Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to Sundar Umajayanthi channel. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப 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 thanks. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா எங்களோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். அந்தளவுக்கு பெருசுலாம் கிடையாது. எப்படி சொல்கிறது, ஒரே ரூம் தான். அதை ஒரு ஹோம் டூராக காட்ட போகிறேன், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மாடிப்படி. மாடிப்படி ஏறி வந்திங்கன்னா அப்படியே இப்படி வரணும். கொஞ்சம் இங்கேருந்து இருங்க, லாங்காக காட்டுறேன் பாருங்க. இவ்வளோ தூரம் வரணும். மாடி படி ஏறி வந்திங்கன்னா இவ்வளோ தூரம் வரணும். இங்கே நாங்கள் கொடி துணி காய போகிறதுக்காக கொடி கட்டி வச்சுருக்கோம். இப்படி வந்தோன்னா இங்கே ஃபுல்லாக இது மாடி. மாடி சாமான் தேய்ச்சி கவுத்து வச்சுருக்கேன். விளக்கு தொலைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இங்கே சாமான் தேய்ச்சிப்போம். இது என்னோடய ட்ரைபேட்லாம் இங்கே இருக்குது. அது வந்து குப்பை தொட்டி. குப்பை அது குரங்கு வந்து உடச்சி வச்சுருக்கு. இது போட்டால் கோலம் போட்டிருக்கேன்னா இது வந்து உள்ள இதுதான் வாசப்படின்னு எப்படி வேணால் வச்சுக்கலாம். வாசப்படி வச்சுக்கலாம், எது வேணால் வச்சுக்கலாம். இப்படி போனோடனே டிவி இருக்கா? டிவி வந்து ஸ்டாண்டு இருந்தது, அது வேணால் வச்சுக்கல, இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போனால் ஒரே ஒரு சேர் இருக்கும். இன்னொரு சேர் இருந்தது, உடஞ்சிடுச்சு. இது வந்து பீரோ, அம்மா கொடுத்த பீரோ. இதில் நான் தான் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சுருப்பேன். இது வந்து பூஜை சாமி கும்பிட்ற இடமா வச்சுருக்கோம். நிறைய வந்து விளக்குலாம் இருந்தது, நிறைய சாமி ஃபோட்டோ எல்லாமே மூட்டை கட்டி பெரியம்மா வீட்டில் போட்டு வச்சுட்டோம். இப்போ வீடு இல்லைன்றதுனால. இது அப்பா ஃபோட்டோ, பின்னாடி வந்து ஆயா ஃபோட்டோ இருக்கும். இதுதான் அப்பா ஆயா ஃபோட்டோ. இங்கே வந்து ரேக் மாதிரி வச்சு அதில் ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்கோம். மேலே பார்த்திங்கன்னா மேலே வந்து சாமான்லாம் வச்சுருக்கோம். இது வந்து ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜிலேருந்து இப்படியே திரும்பினா இது வந்து பெட்டு. இப்போ வந்து வீடு கழுவணுன்றதுனால இதுவெல்லாம் போட்டு வச்சுருக்கேன், பாயெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பாடு, கேஸு. இது கேஸ்லாம் எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும். சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன், அதை அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இங்கே வந்து தண்ணி குடிக்கிறதுக்கெலாம் வச்சுப்போம். இது சும்மா திங்ஸ்லாம் வச்சுப்போம், அவ்வளோதான். இதில் ஏதாச்சுன்னா காற்று வரல அப்படின்னா இதிலே ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஜன்னல் ஓப்பன் பண்ணால் அங்கங்கே ஜன்னல் இருக்கும். இதோ ஒரு ஜன்னலா, இதோ ஒரு ஜன்னலா, அங்கங்கே ஜன்னல் இருக்கும். இதோ ஒரு ஜன்னலா, இதோ ஒரு ஜன்னலா, அங்கங்கே இருக்கும். ஏன்னா வெயில் காலத்தில் வந்து இது ஃபுல்லாக ஷீட்டுன்றதுனால காற்று வராதுன்னு சொல்லிட்டு ஜன்னல் நிறைய வச்சு கொடுத்தாங்க.
நாங்கள் துணி துவைக்கிறது எல்லாமே வந்து குளிக்கிறது எல்லாமே அங்கே பழைய வீட்டில் பாத்ரூம் இருக்குது, அங்கே போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுவோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். போயிட்டு துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு அப்படி தான் வந்துடுவோம். இதுதான் எங்களோட வீடு. இப்போதைக்கு நாங்கள் இருக்க வீடு. கண்டிப்பாக ஒரு நாள் இது மாறும். எங்கள் வீடு அப்படியே ஃபுல்லாக வியூ காமிச்சிட்டேன். என்ட்ரன்ஸ்லேருந்து, ஐ மீன் என்ட்ரன்ஸ்லாம் சொல்ல முடியாது, வாசப்படியிலேருந்து அப்படியே வாசப்படியிலேருந்து எட்டி பார்த்தாலே ஃபுல்லாக தெரியும்னு சொல்லலாம். இருந்தாலும் நாங்கள் இருக்கிற வீட்டை எல்லாரும் ஹோம் டூர் போடுறாங்களே, அதனால நானும் எங்களோட வீட்டை ஹோம் டூர் போட்டிருக்கேன். இதுதான் எங்களோட வீடு. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட ஹோம் டூரு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுந்தர் உமா ஜெயந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.